Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. Tamil Nadu மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் skilled assistant grade two fitter மற்றும் வெல்டர் பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான சம்பளம் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரை. ஸோ இதுக்கு நீங்கள் மினிமம் டென்த்து படிச்சுட்டு என்டிசி நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இதுக்கு எந்த விதமான எழுத்து தேர்வு அல்லது நேர்முக தேர்வு கிடையாது. டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனில் நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய அந்த மதிப்பெண் அடிப்படையில் இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்பட இருக்குது. ஸோ இந்த சூப்பரான வேலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, Tamil Nadu Medical Services Recruitment Board M R B அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. டேட் வந்து பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. So applications are invited only through online mode up to ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ ஜூலை ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், அதர் மோடில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ இது வந்து skilled assistant grade two fitter அப்படின்ற பதவிக்கான நோட்டிஃபிகேஷன். வெல்டருக்கும் தனியாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியே இருக்குது. ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பதவிக்கு மாத சம்பளம் பதின பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரை. ஸோ இதில் டோட்டலாக இருபது வேகன்சி கொடுத்துருக்காங்க. Okay, reservation and related information. So இந்த வேலைக்கு நீங்கள் வந்து கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து கம்யூனிட்டிஸ் ரிசர்வேஷனு மற்றும் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன், ஸோ இப்படி பல்வேறு பிரிவில் வந்து உங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதேமாதிரி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனுக்கும் இந்த வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதேமாதிரி reservation for destitute widow, okay, person study in Tamil medium P S T M. So இப்படி பல்வேறு கேட்டகரியில் வந்து கம்யூனிட்டி வைஸு மற்றும் ரிசர்வ் அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேனு, டெஸ்டிடியூட் விடோ, பிஎஸ்டிஎம் அதாவது தமிழ் வழியில் பயின்றவர்கள், இப்படி பல்வேறு பிரிவினருக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க, உங்களுக்கான இடஒதுக்கீடு என்ன அப்படின்றத பார்த்துங்க. ஸோ இந்த வேலைக்கான வயது வரம்பு அனைத்து பிரிவினருக்கும் குறைந்தபட்ச வயது பதினெட்டு வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, S C, S T, S C, S C A, M B C, D N C, B C M, B C இவங்களுக்கு வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட், இவங்களுக்கு வந்து அதிகபட்ச வயது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓசி அதர் கம்யூனிட்டிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் அதிகபட்சமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போக டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் அவங்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீட்டு பிரிவில் வந்தாங்க அப்படின்னா no maximum age limit. Differently abled person O C other கம்யூனிட்டியில் வந்தாங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வயது. அதே மாதிரி எக்ஸர்வீஸ்மேன் அவங்களுக்கும் வந்து அந்த இடஒதுக்கீட்டு பிரிவில் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு no maximum age limit. O C other கம்யூனிட்டியில் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிகபட்ச வயது நாற்பத்தி எட்டு. ஸோ டெஸ்டிடியூட் விடோ அவங்களுக்கு அதிகபட்ச வயது வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். அவங்க வந்து இடஒதுக்கீடு பிரிவாக இருந்தாலும் சரி அல்லது அதர் கம்யூனிட்டியில் வந்தாலும் சரி அவங்களுக்கும் நோ ஏ அவங்களுக்கு வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்.
Okay, age concession okay. இது போக உங்களுக்கு எக்ஸர்வீஸ் மேன் இப்படி பல்வேறு பிரிவினர் இருக்கும். அந்த இடஒதுக்கீட்டில் வந்து வயது வரம்பில் வந்து தளர்வு இருக்குது. ஸோ உங்களுடைய நீங்கள் என்ன பிரிவில் வரீங்க, உங்களுக்கான அந்த வயது வரம்பு, அதிகபட்ச வயது வரம்பு என்னன்றதை பார்த்துங்க. Skilled assistant grade two fitter. So இதுக்கு வந்து கல்வி தகுதி மினிமம் வந்து நீங்கள் டென்த்து படிச்சிருக்கணும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து National Trade Certificate N T C in mechanic motor vehicle, so முடிச்சிருந்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். National Apprenticeship Certificate N A C in mechanic motor vehicle trade. Okay, இதுதான் உங்களுக்கான இந்த வேலைக்கு கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, ப்ரொசீஜர் ஆஃப் செலெக்ஷன், நம்ம அந்த இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்க்கலாம். Selection will be made based on the marks scored by the candidates in their academic and technical qualification for the post of skilled grade skilled assistant grade two fitter grade, duly following the rules of reservation and communal rotation issued by the government of Tamil Nadu and satisfaction of the qualification and other conditions stipulated in this notification. There will be no oral test interview for the post. So நீங்கள் வந்து டென்த்தில் எடுத்த மதிப்பெண் மற்றும் அந்த உங்களுடைய அந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள், இந்த அடிப்படையிலையும் இடஒதுக்கீடு மற்றும் இன சுழற்சி இதை முழுமையாக பின்பற்றி தான் இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த விதமான எழுத்து தேர்வு அல்லது நேர்முக தேர்வு கிடையாது அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில், அதாவது நீங்கள் டென்த்தில் மற்றும் அந்த என்ஏசி மற்றும் என்டிசி, ஸோ இதில் எடுத்த அந்த மதிப்பெண்கள் அடிப்படையில் இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்பட இருக்குது. Fees and service charges, S C, S C A, S T, D A P, D W இவங்களுக்குலாம் முந்நூறுரூபா வந்து ஆன்லைனில் ரெமிட் அப்ளிகேஷன் ஃபீஸை பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் அதர்ஸ் அறநூறுபா. ஸோ இந்த இடஒதுக்கீடு பிரிவில் வரவங்களுக்கு முந்நூறுபாவும் மற்றவர்களுக்கு அறநூறுபாவும் வந்து நம்ம வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். The details regarding online remittance can be seen annexure one. So ஆன்லைனில் இந்த ஃபீஸ் எப்படி பே பண்ணுறன்ற தகவல் அனெக்சர் ஒனில் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே one time online registration, interested and eligible candidates are to visit Medical Services Recruitment Board website W W W dot M R B dot T N dot G O dot I N, familiarise themselves with the detailed information notification. So நீங்கள் வந்து அந்த முழுமையான அந்த ஆன்லைன் நோட்டிஃபிகேஷனை படித்து பார்த்துட்டு, ஸோ நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. On the home page click online registration. So வந்து தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய அடிப்படை தகவல்களை கொடுத்து நீங்கள் வந்து ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஸ்கில்டு அசிஸ்டன்ட் கிரேட் டூ போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். எல்லா விதமான காலம்ஸையும் ஃபில்அப் பண்ணணும் without skipping any field. So எந்த தகவலும் நீங்கள் வந்து கொடுக்காம விட விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி mobile number and email are mandatory. So உங்களுக்குன்னு ஒரு தனி மொபைல் நம்பரும் ஒரு இமெயில் ஐடியும் வந்து கட்டாயமாக இருக்கணும். You are also required to provide alternate secondary mobile number. All communication from M R B will be sent only to the registered primary mobile number by S M S and to the registered email only, by no other means. So உங்களுக்கு எல்லா விதமான இந்த வேலைவாய்ப்பு பற்றின தகவல்களும் உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாக அந்த நம்பருக்கும் அல்லது இமெயில் மூலமாக அந்த இமெயில் ஐடிக்கும் தான் அனுப்புவாங்க. வேறு அதர் மோடில் கம்யூனிகேஷன் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay, candidates are uh, required to upload their scanned photocopy of the color photograph and scanned copy of signature as per signature given in the guidelines for scanning upload the photograph. So நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய ஃபோட்டோகிராஃபு, உங்களுடைய சிக்னேச்சரு, உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸு, ஸோ இதெல்லாம் என்ன கேபி சைஸில் என்ன ஃபார்மேட்டில் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அந்த தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அது முழுமையாக பார்த்துங்க. ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டக்கூடிய முக்கியமான தகவல் தான். ஸோ அடுத்து வந்து நமக்கு ஒரு இன்னொரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து ஃபிட்டர் பதவிக்கான நோட்டிஃபிகேஷன், வெல்டர் பதவிக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய அடிப்படை தகவல்களை நம்ம பார்த்துடலாம். நோட்டிஃபிகேஷன் வந்து skilled assistant grade two welder பதவிக்கானது. So இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று தான் கொடுத்துருக்காங்க நமக்கு. ஸோ ஓகே, இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் டேட்டு, அது ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிற டேட் எல்லாம் சேமாக தான் இருக்குது. லெவல் ஆஃப் பே வந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரை, அதுவும் சேமாக தான் இருக்குது. ஓகே, இதுக்கும் வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா shed K category of candidate schedule tribe ஐம்பத்தொம்போது வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Educational qualification pass in S S L C or its equivalent. So குறைந்தபட்சமாக டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது அதுக்கு இணையான கல்வி தகுதி இருக்கணும். அதேமாதிரி national apprentice certificate N A C in the welder trade or national trade certificate N T C with completion of apprenticeship. Okay, இதுதான் இந்த வேலைக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளை பண்ணுறது மற்றும் அந்த ஆன்லைன் ஃபீஸு மற்றும் அந்த ஆன்லைனில் அந்த ஃபோட்டோ அப்ளை பண்ணுற அந்த ப்ரொசீஜர் இது எல்லாமே சேமாக தான் இருக்குது. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்க அப்படின்னா selection will be made based on the marks scored by the candidates in their academic and technical qualification. So இதுவும் சேம் தான். ஸோ வந்து நீங்கள் டென்த்தில் எடுத்த மதிப்பெண் மற்றும் அந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனில் எடுத்த மதிப்பெண் அடிப்படையில் தான் இந்த வேலையும் வ- வழங்கப்பட இருக்குது. There will be no oral test or interview. So எந்த விதமான அஹ், அஹ், நேர்முக தேர்வும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே சேமாக தான் இருக்குது. அந்த பதவி அந்த பெயர் மட்டும் வேறு. ஸோ வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறவங்க உங்களுக்கு இது கம்யூனிட்டி வைஸ் இது உங்களுக்கு இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ வந்து அந்த கல்வி தகுதி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். Okay, Tamil Nadu medical services recruitment board வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ரெண்டு விதமான பதவிகள் பற்றின நோட்டிஃபிகேஷன் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எம்ஆர்பியினுடைய அதிகாரப்பூர்வ இணையதள லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ முழுமையான நோட்டிஃபிகேஷன் ஆன்லைனில் பாருங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், அதர் மோடில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஆஹ், அந்த உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸில் என்ன ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற தகவல் வந்து அனெக்ஷரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த முழுமையான தகவலை பார்த்துக்கோங்க. ஸோ குறிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு மொபைல் நம்பரும் ஒரு இமெயில் ஐடியும் மேண்டேட்ரி. ஸோ அதை வந்து நீங்கள் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டாலும் அந்த மொபைல் நம்பருக்கும் இமெயில் ஐடிக்கும் தான் உங்களுக்கு தேவையான தகவல்கள் வந்து உங்களுக்கு வந்து அனுப்புவாங்க. ஸோ அதை ஆக்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த Tamil Nadu medical services recruitment board பற்றின ஆஹ், வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். ஸோ நம்ம அடுத்து ஒரு ஆஹ், பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.